இன்னைக்கு தான் கழகத்தினுடைய விசுவாசம் மிக்க ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள்.
அமைச்சர் வந்து செங்கோட்டையன் அவர்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு.
ஆமா
AIADMK அனைவரும் ஒன்றிணைந்தாதான் இந்த தேர்தலை வெற்றி பெற முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. மேலும் பத்து நாட்கள் கெடு கொடுத்திருக்காரு. பத்து நாட்களை ஒன்றிணையல அப்படின்னா ஒற்றை கருத்துள்ள அனைவரையும் ஒன்றிணைக்க போறேன் அப்படின்ற முயற்சி.
ஆமா ஆமா
இதை நீங்க எப்படி நான் பாக்குறேன்? ஒரு முன்னாள் அமைச்சரா உங்களுடைய கருத்து?
இன்னைக்கு தான் கழகத்தினுடைய விசுவாசம் மிக்க ஒன்னரை கோடி தொண்டர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். இந்த இயக்கத்திற்காக எவ்வளவோ தியாகங்களை செய்த கழக தோழர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாள், பொன்னான நாள். அருமை அண்ணன் செங்கோட்டையன் சிறப்பானதொரு பேட்டியை கொடுத்திருக்கின்றார். ஒன்றுபட்டால்தான் கழகம் தலைக்கும், ஒன்றுபட்டால்தான் மீண்டும் கழக ஆட்சி உருவாகும். இப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு மனத்தளவுல நம்ம வலுவா இருக்கோம் அப்படின்னு ஒரு தவறான தகவலை பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு வரலாற்று மிக்க வரலாறு மிக்க ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலை எல்லாத்துக்கும் வந்துடும். அதை தவிர்க்கணும்னா கழகம் ஒன்றிணைய வேண்டும். கழகம் ஒன்றிணையறதுக்கு நாங்க எவ்வளவோ முயற்சிகளை எடுத்தோம். அத்தனை முயற்சியும் எங்களுக்கு முறியடிக்கப்பட்டதுனாலதான் இன்னைக்கு மனம் திறந்து நான் பேட்டி அளிக்கிறேன்னு இன்னைக்கு சிறப்பானது ஒரு பேட்டியை அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் OPS அவர்களும் அதே கருத்துடைய அருமை அண்ணன் எங்களுடைய சோழமண்டல தளபதி கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் ஆர் வி அவர்களும் கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களும் நாங்கெல்லாம் ஒருமித்த கருத்தோடு இருக்கின்ற காரணத்தினால் இத்தகைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கருத்தினை அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருப்பது எங்களுக்கெல்லாம் மித்த மிக்க மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இது கழகத்தில் உள்ள ஒன்னரை கோடி தொண்டர்களும் வரவேற்கத்தக்கது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்போ இப்போ வந்து பயணம் தொடங்கி போயிட்டு இருக்காரு. அந்த கும்பலை பார்த்ததுனாலதான் இந்த மன யாரையும் இணைக்க
ஆமா, நீங்க கும்பல் வந்து கூட்டுறது இருக்க, நாங்களும் இங்க மாநாடு நடத்தோம் நடத்தினோம். அம்மா மாநாடு நடத்தினாங்க, வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு. அந்த கூட்டத்தை எப்படி ஒரு கட்டுக்கோப்பா கொண்டாந்து நிறுத்தணுங்கிற வல்லமை திறமை எங்களுக்கும் உண்டு என்பதை அருமை அண்ணன் OPS அவர்களும் நிரூபித்திருக்கிறார், அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் நிரூபித்திருக்கிறார். இந்த ரெண்டு கூட்டத்திலுமே பிரதானமா இருந்து பணியாற்றிய கழக தொண்ட தோழர்கள் எல்லாம் இங்க அணிவகுத்து நிற்கிறோம். இவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு நீங்க கூட்டம் கூட்டுறதுங்கிறதெல்லாம் எப்படி கூட்டணுங்க, எப்படி கூட்டணும், எப்படி கூட்டுறதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்போ செங்கோட்டையன் அவர் இப்ப சொன்னதை கருத்து அவர் எதுவும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல OPS அவர்களும் சந்திப்பாங்களா? இல்ல நீங்க எல்லாம்
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் கெடு கொடுத்திருக்காரு செங்கோட்டையன். வந்து இப்ப எடுத்து வச்சிருக்க தகவல்கள் அடிப்படையில ஒரு பத்து நாள் குறிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த பத்து நாளுக்குள்ளார இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்ச தகவலையும் சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன கருத்தின் அடிப்படையில் ஒரு முடிவு எட்டப்படுதோ அந்த அடிப்படையில் இந்த இயக்கத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிறவங்க, அமைதியா இருக்கிறவங்க எல்லாம் எல்லாம் ஒன்று கூடி ஒரு நல்ல முடிவினை அறிவிப்போம் என்று அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த பதினோரு தேர்தலில் இந்த தோல்விக்கான காரணம் இந்த பிரிந்திருந்ததால் தான் அப்படின்றத அவர் வெளிப்படுத்திருக்காரு.
நிச்சயமா அது எங்க ஒருங்கிணைப்பாளரும் சொல்லியிருக்காரு. அதே கருத்து தான் இன்னைக்கு அருமையண்ணன் செங்கோட்டையனும் சொல்லியிருக்காரு, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் சொல்லியிருக்காங்க.
இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய எல்லாரும் ஒன்றிணைந்தாதான் முடியும் அப்படின்றத எப்படி?
கண்டிப்பா எல்லாரும் ஒன்றிணையணும். எந்த விதமான மனம் ஆச்சரியமும் இல்லாமல் கழகம் ஒன்றிணைய வேண்டும். ஒன்னரை கோடி தொண்டர்கள், இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக இருந்த இயக்கம் ஒரு எண்பது லட்சம் வாக்குகளைத்தான் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தொகுதியில் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டோம்னா மீண்டும் இந்த இரண்டு கோடி தொண்டர்களும் இரண்டு கோடி குடும்பங்களும் வாக்குகள் எவ்வளவு, அந்த வெற்றி எத்தகைய ஒரு வெற்றியை அடையும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள்.